சற்று முன் வெளியான தகவல். புது ரேஷன் கார்டு வாங்குவதற்கு இனி நீங்கள் எங்கும் அலைய தேவையில்லை. இந்த ஆப் மூலமாக எளிதாக விண்ணப்பித்து விடலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேஷன் கார்டு விஷயத்தில் மிக முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளது. புதிதாக ரேஷன் கார்டு வாங்குவது இனி எளிதாக இருக்க போகிறது. ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கு மலிவான விலையில் அரிசி, சர்க்கரை, கோதுமை, பருப்பு, எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களை அரசு வழங்குகிறது. முன்பு ரேஷன் கார்டு வாங்க அரசு அலுவலகங்களுக்கு அடிக்கடி அலைய வேண்டியிருந்தது. நீண்ட வரிசை, நீண்ட நாட்கள் காத்திருப்பு என சிரமமாக இருந்து வந்தது. அந்த வகையில் ரேஷன் கார்டு விஷயத்தில் அரசு ஒரு மிகப்பெரிய டிஜிட்டல் மாற்றத்தை கொண்டு வந்துள்ளது. யுஎம்ஏஎன்ஜி செயலி மூலம் வீட்டிலிருந்தே ஆன்லைனில் ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக தொலைதூரங்களில் வசிப்பவர்களுக்கும் அரசு அலுவலகங்களுக்கும் வர முடியாதவர்களுக்கும் இந்த வசதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது விரைவில் Tamil Nadu முழுவதும் இந்த வசதி செயல்படுத்தப்படும் என்று சொல்கிறார்கள். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.